SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை குருவின் ஆணவம். அழகு மலர்களும் அன்பான விலங்குகளும் சூழ்ந்த அந்த அடர்ந்த வனத்தில் நெடுங்காலமாக ஆன்மீக தவம் புரிந்து ஞானியாக துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரை காண மக்கள் விரும்பினாலும் முற்றும் துறந்தவரான அவர் ஊர் வாழ்க்கையை விரும்பாததால யாரையும் காண விரும்பாமல் சிந்தனை முழுவதும் சிவனே என்று வாழ்ந்து வந்தார். ஆனாலும் அவரின் தவ வலிமையால அவரின் புகழ் எப்படியோ மக்களிடம் பரவியது. அவரின் பெயரே வனத்துறவி என்று ஆயிற்று. வனத்தின் அருகில் இருந்த ஊரில் வசித்து வந்த ஆனந்தன் என்ற இளைஞன் இறை சிந்தனை மிகுந்த துறவியாகும் ஆர்வத்தில் இருந்தான். வனத்துறவியை பற்றி கேள்விப்பட்டு அவரையே தன் குருவாக ஏற்க விருப்பம் கொண்டான். வனத்திற்கு சென்று துறவியுடன் தங்கினான். அவர் பாராமுகம் காட்டினாலும் அவருக்கு தேவையான சேவைகளை செய்து அவரின் மனதில் இடம் பிடித்தான் அந்த சிஷ்யன். இருவரும் குருவும் சீடனுமாக நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். ஆன்மீக வாயிலாக குருவுடன் ஒத்துப்போன இளைஞனால் தான் பிறந்த இனத்தின் மீது கர்வம் கொண்டிருந்த துறவியையும் பிறரை அவர் தாழ்வாக நினைப்பதையும் அவனால ஏற்றுக்கொள்ளவே முடியவே இல்லை. எப்படியாவது தனது குருவின் உயர்வு தாழ்வு எண்ணத்தை, அகங்காரத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சான். அதற்கான நாளும் நெருங்கியது. ஒரு முறை துறவிக்கு திருவண்ணாமலை ஈசனை வணங்க வேண்டும் என்ற ஆவல் பிறந்தது. இதற்காக துறவியும் இளைஞனும் காட்டை விட்டு வெளியேறி திருவண்ணாமலை நோக்கி பயணம் சென்றனர். வழியில பிறரிடம் பிச்சை கேட்டு வாங்கி உணவருந்தினர். அப்போதும் கூட உயர்வானவர்களை பார்த்தே பிச்சை வாங்கி உண்டார் துறவி. இதை கண்ட இளைஞன் வருந்தினான். ஒரு இடத்தில் இரண்டு பாதைகள் பிரிந்தது. எந்த திசையில் செல்வது என்று இருவருக்குமே தெரியவில்லை. தோராயமாக ஒரு பாதையை தேர்வு செய்தனர் இருவரும். ஆனால் அது ஆள் நடமாட்டம் இல்லாத பாதையாக இருந்தது. வன விலங்குகளின் ஒலி கேட்டுக்கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் இருவரும் பசி களைப்பு ஏற்பட்டது. உணவருந்த ஏதாவது கிடைக்குமா என்று ஏங்கினர். களைப்பு மிகுதியில் ஒரு மரத்தின் அடியில் ஒதுங்கி உட்கார்ந்தனர். அப்போது அங்கு விலங்குகளை வேட்டையாட வந்த வேடன் இருவரையும் பார்த்து, இந்த அடர்ந்த காட்டில் எப்படி வந்து சிக்கினீர்கள் என்று கேட்டான். விவரம் அறிந்து கொண்ட வேடன் துறவியையும் இளைஞனையும் தன்னுடைய குடிலுக்கு அழைத்துச் சென்றான். இளைஞன் உற்சாகமாக சென்றாலும் துறவி வேண்டா வெறுப்பாகவே அங்கு சென்றார். ஏனென்றால் வேடன் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன். பசி மயக்கத்தில் இருந்த துறவிக்கும் இளைஞனுக்கும் வேடனின் மனைவி சூடான உணவை பரிமாறினாள். நன்றி உணர்வுடன் ஆனந்தன் அந்த உணவை ரசித்து ருசித்து உண்டு கொண்டிருந்தான். துறவியும் வேறு வழியின்றி வேண்டா வெறுப்பாகவே உணவை உண்டார். பசி தீர்ந்ததும் சரியான பாதையில் அவர்கள் இருவரையும் வேடன் அனுப்பி வைத்தான். செல்லும் வழியில், என்ன ஆனந்தா, பசி தீர்ந்ததா என்று கேட்டார் குரு. ஆம் குருவே, அற்புதமான ருசியுடன் அருமையான வெல்லம் போன்ற உணவு என்று பதிலளித்தான் சீடன். குரு கூறினார், என்னவோ போ, பசியில உனக்கு ருசி கூட தெரியல.
வேட்டையாடிய உணவை கொண்டு சமைத்ததோ என்னவோ தெரியல, சாக்கடை மண்ணு மாதிரி அவ்வளவு துர்நாற்றம் என்று முகத்தை சுளித்தபடி கூறினார் துறவி. பசிக்கு உணவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லாவிட்டாலும் இழிவாக பேசாமல் இருக்க துறவிக்கு தெரியவில்லையே என்று இளைஞன் வருந்தினான். துறவி மீண்டும் தொடர்ந்தார். சரி, நீ சாப்பிட்ட உணவை வெளியேற்று, அது வெல்லமாக வருகிறதா விவகாரமாக வருகிறதா என்று பார்ப்போம் என்றார். குருவின் கட்டளையை மீறாத சீடன் மூச்சை இழுத்து பிடித்து உண்ட உணவின் சிறு பகுதியை வெளியேற்றினான். குரு அதிர்ந்து போனார். காரணம், வெல்லம் கலந்த பாயாசமாக வந்தது உணவு. பார்த்தீர்களா குருவே, நான் சொன்னது சரியானது என்றான் இளைஞன். நீங்கள் சாப்பிட்டதும் இதே உணவுதானே, உங்களுக்கு மட்டும் எப்படி அது மண்ணாகும் என்றான். எதிர்பாராத விதமாக வாந்தி எடுத்த துறவியின் வாயில் இருந்து சாக்கடை நாற்றத்துடன் உணவு வந்து விழுந்தது. அது அந்த இடத்தையே அசுத்தமாக்கியது. அதை பார்த்த இளைஞன், குருவே, தங்களின் மனதில் இருந்த அகங்காரமே இப்படி சாக்கடையாக நாற்றம் அடிக்கிறது. வேடனை பசியை தீர்க்க வந்த சக மனிதனாகத்தான் நான் பார்த்தேன். ஆனால் நீங்களோ அவனை தீண்டத்தகாத மனிதனாக நினைத்தீர்கள். இனியாவது உங்கள் மனதில் இருந்து அகங்காரத்தை ஒழித்து மகானாக மாற வேண்டும் என்று வணங்கினான். குரு தன் தவறை உணர்ந்து தன் ஆணவத்தை அழித்தார். தன் சிஷ்யனை கட்டி அணைத்து கொண்டார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.